வாங்க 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 வாங்க. இது என் முதல் மாப்பிள்ளை, இது என் முதல் பொண்ணு,
வணக்கம் வணக்கம்.
டாக்டர் பாத்தியம்மா?
ஆ, இன்னைக்கும் நாளைக்கும் டாக்டர் அம்மா சொன்னாங்க. ராதா தங்கச்சி கல்யாணத்துக்கு போயே ஆகணுச்சு, அதான் அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
இவர் என் முதல் சம்பந்தி. மருமகளை தலைப்பிரசவத்துக்கு கூட தாய் வீட்டுக்கு அனுப்பாம தான் வீட்லயே வச்சுக்கிட்டாரு.
ஏன்
மருமக மேல அவ்வளவு பாசம்.
பாசம்னா சும்மாவா, பிறக்க போறது பேரனாச்சே.
போங்க மாப்பிள்ளை, நீங்களும் போங்க.
சம்மந்தி வணக்கம் வணக்கம்.
ஆ வாங்க. இவர் என் ரெண்டாவது சம்பந்தி, இவர் என் ரெண்டாவது மாப்பிள்ளை, இது என் ரெண்டாவது பொண்ணு.
கனகலிங்க சார்.
நீங்க உள்ள போங்க, அதை நான் பாத்துக்கிறேன்.
யாரும் உங்களை கூப்பிடுற மாதிரி இருக்க. யாரு பாத்தியாடா மரியாதையே, சம்மந்தி கொடுக்கிற மரியாதை.
நீங்க உள்ள போங்க. நீங்க உள்ள போங்க.
ஏன் சம்மந்தி நம்ம வீட்டு கல்யாணம் நானும் கூட நிக்கிறேனே.
நீங்க இங்க நிக்கவே கூடாது. தனலட்சுமி, இவரை கூட்டிட்டு உள்ள போ. நீங்களும் போங்க. போங்க. டேய், உன்னைத்தான் இந்த கல்யாணத்துக்கே வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, ஏன்டா வந்த?
வருவேன் போங்க சார். மூத்த பொண்ணு ராதா கல்யாணத்தப்போ என்ன கிருஷ்ணாயில் வாங்குறதுக்காக அனுப்பிச்சிங்க. நான் வரிசையில் நின்று வாங்கிட்டு வர்றதுக்குள்ள ராதா கல்யாணம் முடிஞ்சு புள்ளத்தாச்சியாவும் ஆயிட்டா. ஓஹோ, ரெண்டாவது பொண்ணு ரஞ்சனி கல்யாணத்தப்போ நாடு கடத்துற மாதிரி என்ன ஊரை விட்டே வெளியே அனுப்பிச்சிட்டீங்க. மூணாவது பொண்ணு ராகினி கல்யாணத்தையாவது நான் பார்த்தாகணும் சார். அவங்களுக்கெல்லாம் நான் கூட பிறக்காத அந்த மாதிரி.
சம்மந்தி
டேய் கொஞ்சம் குனி.
ஏன் சார் திடீர்னு குனிய சொல்றீங்க?
டேய், இன்கம் டாக்ஸ் சம்மந்தி வந்திருக்காரு, உன்னை பார்த்தாரு நம்ம குட்டெல்லாம் வெடிச்சிடும். அது வரைக்கும் கொஞ்சம் குனிஞ்சுக்க.
வணக்கம் அங்கிள்.
பூ எடுத்துட்டு போங்க. ஓ, இங்கே நிக்கிறானா?
சம்மந்தி, என்ன சம்மந்தி இது?
ட்ரே பூவு
ஏன் சம்மந்தி எவ்வளவு பெரிய ரகசியத்தை உள்ள மறைச்சு வச்சிருக்கீங்களே.
உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா சம்பந்தி? உண்மையை சொல்றேன், இவர் மரியாதை அது.
இவர் எனக்கு தெரியாதாக்கு பெரிய இன்கம் டாக்ஸ் ஆபீசர் ஆச்சே.
அப்பா,
சம்மந்தி உங்களுக்குள்ள இவ்வளவு நெருக்கமா?
ம்,
குனினா குனிறாரு, நில்லுனா நிக்கிறாரு. எனக்கு கொஞ்சம் சிபாரிசு பண்ணுங்களேன்.
குனிய சொல்லணுமா?
நீங்க கொஞ்சம் அப்படி வாங்க, குனிங்க.
நானுமா?
உங்க ஃப்ரெண்டு இன்கம் டாக்ஸ் ஆபீசர் என்கிட்ட இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய தள்ளிட்டு வந்துட்டாரு. நீங்க கொஞ்சம் சிபாரிசு பண்ணி அதை வாங்கி கொடுத்துருங்களேன்.
சிபாரிசு பண்ணா அவருக்கு கோபம் வரும், திரும்பவும் ரைடுக்கு வந்துருவாரு.
வேண்டாம் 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 வேண்டாம்.
வாடா சு, அவ்வளவு பணிவு.
சொல்லாமையே குனிகிறாரு.
ம்,
கணக்கெல்லாம் கரெக்டா வச்சுக்கோங்க.
முதலாளி, ஒரு அருமையான ஐடியா.
ம், என்ன?
பட்டா போட்டு கொடுத்தா தான் உங்க பொண்ணு கழுத்துல தாலி ஏறும்னு தாசில்தாரமா பிளாக்மெயில் பண்ண ஆடி போய் கையெழுத்து போட்டு கொடுத்துட மாட்டாங்க.
<laughs> அவங்க ஆடி போக மாட்டாங்க, கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. ஏ முண்டம், அவங்க பொண்ணு கழுத்துல என் பையன் தாலிய கட்டணும், அவங்க நம்ம கிட்ட மாட்டணும், அதுக்கப்புறம் நாம ஃபைல நீட்டணும். <laughs> எப்படி?
Yes boss.
நல்ல.
ஏன்பா முரளி, கல்யாணம் தண்ணிக்கு பிடிச்ச பொண்டாட்டி கைய இன்னுமா விடல?
அட போப்பா, தலை பிரசவம், அதுலயும் பிறக்க போறது பையனாச்சே, ஜாக்கிரதா இருக்க வேணாமா? நீ மெல்ல வாமா.
தனலட்சுமிமா, ராதாவுக்கு இடுப்பு வலி வந்துருச்சு. இங்கேயே பிரசவம் ஆயிடும் போல இருக்கு.
இந்த நேரத்திலே என்ன செய்து?
ஆமா, கல்யாணத்துல யாராவது டாக்டர்மா வந்திருக்காங்களா பாருங்களேன்.
இந்தாங்க, இப்படிங்க.
சீக்கிரமா போங்க.
டாக்டர், என் பொண்ணுக்கு இடுப்பு வலி, கொஞ்சம் வரீங்களா?
அம்மா, ஐயா உங்களை அவசரமா கூப்பிடுறாரு.
இடுப்பு இந்த வலி வலிக்குதே, எனக்கு சோப்பரசம் ஆகுமாடா? எப்பா
சார் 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 உங்களை தான் சார்.
நானும் அதுக்கு தான்ப்பா போறேன்.
நான் இதை சொல்லல சார், ஒரு வேலை கேட்டு உங்க பின்னாடி ரெண்டு வருஷமா அலையிறேன், கொஞ்சம் கவனிக்க கூடாதா?
அவசரமா பாத்ரூம் போறேன், வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
எது வந்ததுக்கு அப்புறம் மனசு மாறினாலும் மாறிடுவார், விடக்கூடாது சார். ஆபத்துக்கு வாசம் இல்ல சார், தப்பிக்க முடியாத இடம், வேலை நிச்சயம். சார், எங்க அப்பாவுடைய பென்ஷன்ல நான் எப்படி சார் வாழ முடியும்? கனகலிங்கத்துக்கு கைத்தடியா நான் எத்தனை நாள் தான் சார் காலம் தள்ளுறது? உங்க ஆபீஸ்ல ஒரு பியூன் வேலையாவது எனக்கு போட்டு கொடுங்க சார்.
ஏண்டா டாய், ஏண்டா பெரிய இன்கம் டாக்ஸ் ஆபீசர் பியூன் வேலை கேக்குறியா?
ஆமா,
வாடா,
கையை இந்த இடத்துல புடிச்சிருக்கீங்களே, கழுவிட்டீங்களா?
எல்லாத்தையும் கழுவிட்டேன்.
ஓ, ரெண்டு கையும் சொல்றீங்களா?
கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
பெண் குழந்தையா? இருக்கவே முடியாது.
என்ன சொல்றீங்க? பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு.
என்னம்மா நீங்க, அவ வயித்துல இருக்கிறது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு நாங்க அப்பவே டாக்டர் மாட்ட டெஸ்ட் பண்ணி பாத்துட்டோமே.
டாக்டர்மா வயித்துல இருக்கிறது ஆண் குழந்தைன்னு தானே சொன்னாங்க, அதனாலதான் நாங்க வளர விட்டோம்.
பெண் குழந்தைன்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே அழிச்சிருப்போமே.
What nonsense!
இந்த வித்தார கள்ளிய மருமக இருக்காளே, அவ வேலையாதான் இருக்கும். அந்த டாக்டர் அம்மா கையில கால்ல வந்து கெஞ்சிருப்பா, அவங்களும் போய் சொல்லிருப்பாங்க.
இல்லம்மா, இது அவங்க அப்பன் கொடுத்த ஐடியாவா தான் இருக்கும். அவளை இங்கேயே தலை முழுகினா தான் அவங்க அப்பனுக்கு புத்தி வரும்.
இன்கம் டாக்ஸ் ஆபீசர்னு என்கிட்ட பொய்ய சொல்லி என்கிட்ட இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் அள்ளிட்டு போயிட்டீங்களா?
அம்மா,
டேய், உண்மையை சொல்லு, இல்ல போலீஸ் கிட்ட சொல்லி உன் கைய கால தனித்தனியா கழட்ட சொல்லிடுவேன்.
அப்பா, உங்களுக்கு தொழிலே தூக்கி போட்டு மிதிக்கிறதானா?
உண்மையை சொல்றேன்.
இப்படி என்ன நொக்கு நொக்கு நொக்குறீங்களே சார். உங்க சம்பந்தி கனகலிங்கம் தான் என்ன இன்கம் டாக்ஸ் ஆபீசரா நடிக்க சொல்லி உங்ககிட்ட இருந்து ரெண்டு லட்சத்தை தள்ளிட்டு வர சொன்னார்.
கனகலிங்கம்மா
அப்பா, ராதாவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ஆ, கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
தாசில்தாரம்மா, உங்க குடும்பத்துல யாரும் உண்மையே பேச மாட்டீங்களா?
என்னம்மா சொல்றீங்க?
வயித்துல இருக்க பொன் குழந்தைய டாக்டர் விட்டு ஆண் குழந்தைன்னு போய் சொல்ல சொல்லி எங்க குடும்பத்தை அழிக்கிறதுக்கு எத்தனை நாளா திட்டம் போட்டீங்க?
ராதா கிட்ட ஆயிரம் தடவை சொல்லியிருக்கோம், எங்க குடும்பத்துக்கு பொண்ணு ஆகாதுன்னு. பொண்ணுன்னா கருவை கலைச்சுன்னு சொல்லியிருக்கோம். ஆனா தூசி மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டா.
எங்களை என்ன மடைய நினைச்சிட்டு இருக்கீங்களா?
வாங்கப்பா போலாம்.
தள்ளுமா.
அம்மா கொஞ்சம் நில்லுங்க, நான் சொல்றதை கேளுங்க. பொண்ணு புள்ளன்னு பேதம் பிரிக்காதீங்க.
சரிதான் போமா, பெருசா பேச வந்து
சமந்தி நில்லுங்க, சமந்தி நில்லுங்க சமந்தி.
உன் பொண்ணு என்ன வேலை செஞ்சிருக்கா தெரியுமாயா? பிறக்க போறது பொம்பளை புள்ளைன்னு தெரிஞ்சும் அது ஆம்பளை புள்ளைன்னு எங்களை ஏமாத்துறியா?
எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க, தயவுசெய்து சத்தம் போடாதீங்க. இந்த விஷயத்துல என் பொண்ணுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்ல.
ஆமா.
நான் தான் டாக்டர் அப்படி ஒரு பொய்ய சொல்ல சொன்னேன்.
இவங்க சகவாசம் வேண்டாம், இவங்க பொண்ணு வேண்டாம், இவங்களே வச்சு அழகு பாக்கட்டும்.
சமந்தி
வாடா,
சமந்தி, எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, என் பொண்ணை மட்டும் வாழ வெட்டி ஆக்கிறாதீங்க.
பெரிய பொல்லாத பொண்ணு, வாடா வாடி வா.
போயா சமந்தி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சமந்தி. மாப்பிள்ள நீங்களாவது கேளுங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள தயவு செய்து சொல்றத கேளுங்க சமந்தி. சமந்தி சமந்தி, மாப்பிள்ள கொஞ்சம் நில்லுங்க மாப்பிள்ள.
கனகலிங்கம் கூல கும்பிடு போட்டு குள்ளா போட்டியா? உன் கைத்தடி இன்கம் டாக்ஸ் ஆபீசர் அனுப்பிச்சு ரெண்டு லட்சத்தை கிளப்பிட்டு வந்தியே, உன் குட்டு வழிபட்டு போச்சுன்னு. வாடா வாடா.
சமந்தி சத்தம் போடாதீங்க. அந்த பணத்தை நான் எப்படி திருப்பி கொடுத்துறேன்
அட போயா, உன் குடும்பத்துல பொண்ணு எடுத்ததுக்கு நான் வெக்கப்படுறேன். நீ ஒன்னா நம்பர் பிராடு, சுத்தமான அயோக்கியன். உன் லட்சணத்துக்கு பணக்கார மாப்பிள்ளை கேக்குதா? உன் பொண்ணை என் மருமகன் சொன்னா ஊர்ல உள்ளவன் பூரா தூ தூ நீ என் முகத்துல காரி துப்புவான். எவ்வளவு திமிரு இருந்தா என் பணத்தை அடிச்சுக்கிட்டு வந்து எனக்கே வரதட்சணை கொடுத்துருப்ப நீ.
சமந்தி. அந்த பணத்தை நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் திருப்பி கொடுத்துறேன். தயவு செய்து என் பொண்ணை தள்ளி வச்சிடாதீங்க சமந்தி, தள்ளி வச்சிடாதீங்க சமந்தி.
பொண்ணுக்குன்னு நீ ஏதாவது பேசுன இந்த வெங்கடாசலம் வெறியன் ஆயிடுவேன்.
ஏய்யா பேர் என்ன?
பகவான் பகவான்.
பகவான். போயும் போய் இந்த முள்ள மாதிரி குடும்பத்திலேயா பொண்ணு எடுத்த? இந்த ஆளை நம்பாதையா.
நான் இவரை நம்பலையா? இவர் பொண்ண மருமகளா ஏத்துக்கிட்டதுக்கு என்ன காரணம் தெரியுமோ? அம்பேத்கர் நகர்ல எனக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டுறதுக்காக இவர் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி பட்டா வாங்கி தரேன்னு சொன்னாரு.
முதலாளி, புருஷன் கொடுத்த வாக்க பொண்டாட்டி காப்பாத்திடுவாங்க. தாசில்தார் ஆச்சே.
இத பாருங்க மேடம், நீங்க ஃபைல்ல கையெழுத்து போட்டுட்டா உங்க பொண்ணு என் பையனுக்கு பொண்டாட்டி, இல்லன்னா வாழாவெட்டி நம்பர் த்ரீ.
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு பொய் தான் சொல்லியிருக்கேன். நான் செஞ்ச தப்புக்கு என்ன தண்டிச்சிருங்க. என் பொண்ணுகளை வாழ வெட்டி ஆக்கிறாதீங்க. உங்க காரை பிடிச்சு கெஞ்சி கேட்கிற சம்பந்தி.
எழுந்துறீங்க, உங்களைத்தான் சொல்றேன், எழுந்துறீங்க. நீங்க செஞ்சது தப்புதான், ஆனா இது ஒண்ணும் மன்னிக்க முடியாத குற்றம் இல்ல. இந்த காலத்திலையும் பெண்களை கரை சேர்த்தணும்னா புள்ளைய பெத்தவங்க கால விழ வேண்டியதா தான் இருக்கு. தாலி கட்ட பொண்டாட்டியை தள்ளி வச்சுட்டா அவ வாழ்க்கையே நாசமாயிடுமா என்ன? படிப்பறிவில்லாத காலத்துல அப்படி நடந்திருக்கலாம். இப்ப காலம் மாறிடுச்சு. பந்தக்கால் பிரச்சனை ஆச்சுன்னா சொந்த காலே நிக்கிற அளவுக்கு பெண்கள் முன்னேறிட்டாங்க. கணவன் கைவிட்டாலும் கல்வி அவளை கைவிடாது. என் பொண்ணுங்களுக்கு தாய்ப்பாலோட தைரியத்தையும் சேர்த்து தான் ஊட்டியிருக்க. எந்த பொண்ணும் மடிப்பிச்சை கேட்டு மாங்கல்ய பிச்சை கேட்டு உங்க வீட்டு வாசல வந்து நிக்க மாட்டா. மிஸ்டர் பகவான், என் பொண்ணு வாழணுங்கிறதுக்காக சட்டத்துக்கு விரோதமா ஏழை ஜனங்களுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன். அந்த நிலை உங்களுக்கு கிடைக்கவும் கிடைக்காது. தாலி கட்டவங்களே தாரத்தை தேடிட்டு வர காலம் வரத்தான் போகுது.
ஏன்க்கா எப்ப பார்த்தாலும் இங்கேயே உட்காந்துட்டு இருக்க? இன்னைக்கு நம்ம டிவி பார்க்கலாமா? வாக்கா. பிரியா குட்டி. அக்கா, நம்ம வீட்டுல டிவி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எல்லா வீட்லயும் பாக்குறாங்க, நம்ம வீட்லயும் பார்க்கலாம்க்கா.
நீ போய் பாருமா.
நீ வந்தாதான் நான் பாப்பேன். வாக்கா.
இன்னைக்கு டிவில என்ன படம் டி? கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி.
அது ஏண்டி டிவியில பாக்கணும்? எங்களை பார்த்தா போறாதா?
அது சிரிப்பு படம்க்கா.
எங்களை பார்த்ததா ஊரே சிரிக்குதே.
என்னது டிவில படம் வரல? அக்கா அந்த சுவிட்ச் போடு.
போட்டு தாண்டி இருக்கு.
ஐயோ, அப்ப கரண்ட் இல்ல.
கரண்ட் பில் கட்டலன்னு காலையில ஃபியூஸ புடிங்கிட்டு போயிட்டான். எங்க கரண்ட் பில்லு கட்ட சொல்லி பணம் கொடுத்தனே, கட்டலையா?
கல்யாணத்தன்னைக்கு சம்பந்தி சொன்னாரு ஆரத்தி தட்டுல பணம் போட சொல்லி. அதிகமா போட்டா நமக்கு பெருமையா இருக்குமேன்னு கரண்ட் பில்லு கட்ட வச்சிருந்த பணத்தை எல்லாம் ஆரத்தி தட்டுல போட்டேன். அதுக்கப்புறம் என்னென்னமோ நடந்து போச்சா, கரண்ட் பில்ல மறந்துட்டேன்.
பொண்ணுங்க வாழ்க்கையத்தான் இருட்டாக்கிட்ட, இப்ப வீட்டையே இருட்டடைக்க வச்சுட்டியடா. சிரிப்பும் விளையாட்டுமா புருஷன் வீட்டுல வாழ வேண்டிய இந்த சின்ன சிறுசுகளை மூளைக்கு ஒருத்தரா உட்கார வச்சு மோட்டு வேலைய பார்க்க வச்சுட்டியடா. யாரோ உன்னை கேவலமா பேசும்போது உனக்கு பறிஞ்சுக்கிட்டு அவங்கள திட்டுனேன். இப்ப தாண்டா புரியுது ஆண்டவன் உனக்கு நிஜமாவே அறிவை கொடுக்கலேன்னு. அதே மாதிரி இந்த அஞ்சு பொண்ணுங்களையும் உனக்கு கொடுக்காம இருந்திருக்க கூடாதா? உன்னை பெத்த வயித்துல பரண்டே தாண்டா வச்சு கட்டணும்.
அத்தை, தப்பு செஞ்சது என் புருஷன் மட்டும்தானா? முதல் சம்பந்தி பில்லுக்கு மேல பில் அனுப்பும் போதே இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு சொன்னேன். பேத்தி கல்யாண ஊர்வலம் நடக்கலைன்னா பெத்தவ ஊர்வலம் நடக்கும்னு சொல்லி இந்த வீட்டை அடமானம் வைக்க சொன்ன யாரு? நீங்க தானே. பாக்குற நகையும் கேட்கிற புடவையும் வாங்கி கொடுக்கறவனா இருக்கணும், படகு மாதிரி கார் வச்சிருக்கிற பெரிய பணக்காரனா இருக்கணும். இப்படி எல்லாம் பேராசைப்பட்டது யாரு? நீதானே. கட்டிக்கிட்டா இவனை தான் கட்டிக்குவேன், இல்லைன்னா கயித்துல தொங்கிடுவேன்னு சொன்னேன். அதனாலதானே அத்தனை பேருக்கு முன்னாலே என் புருஷன் தலை குனிய வேண்டியதா போயிடுச்சு. தப்ப எல்லாருமே சேர்ந்து செஞ்சுட்டு பழிய மட்டும் அவர் தலையில போடுறீங்களே, இது என்ன நியாயம்? சரி, இனிமே இதை பத்தி இந்த வீட்டுல யாரும் எதுவுமே பேசக்கூடாது. எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க.
தனலட்சுமி, உன்னை பொறுத்த வரைக்கும் புருஷனை காப்பாத்திட்டேன். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் நான் தான்.
கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும்.
ஃபியூஸ் போட்டாச்சா? ஏன்பா தாசில்தார் வீடுன்னு தெரிஞ்சிருந்தோம், நீ பாட்டுக்கு ஃபீஸ் அப்படின்ட்டு போயிட்டியே, இது உனக்கே நியாயமா இருக்க?
தாசில்தாரா இருந்தாலும் சரி, கலெக்டரா இருந்தாலும் சரி, ஏன் மந்திரியா இருந்தாலும் கட்ட வேண்டிய நேரத்துல கரண்ட் பில்ல கட்டலைன்னா பீச புடுங்க சொல்லி எங்களுக்கு ஆர்டர்.